நாலு வருஷமே பீக்கில் இருந்த ராமராஜன் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசுல நினைச்சிருக்காங்கன்னா அதுக்கு அருமைக்குரிய அண்ணன் இசைஞானியனுடைய அமைத்த பாட்டு ஒன்றுதான் இன்று மக்கள் மத்தியில் ஓடிக்கொண்டிருக்கிறது சாமானி என்ற ஒரு திரைப்படம் நடிச்சு அந்த படத்திற்கு நான் வெகு நாளாக ஆவலாக இருந்த அருமைக்குரிய இசைஞானி அண்ணன் இளையராஜ் அவர்கள் இவர் கொண்டு சேர்க்கும் எனக்கு மிக மிக சந்தோஷம் என்னுடைய படங்கள் இன்னைக்கும் வந்து வில்லேஜஸ் ஐ மீன் அது பஸ் பஸ்ஸாகட்டும் ப்ரைவேட் பஸ் ஆகட்டும் லோடு லாரி ஆகட்டும் ஆட்டோ ஆட்டோவாகட்டும் எதுவாக இருந்தாலும் எல்லோருமே இரவிலே தூக்கம் வரக்கூடாது என்பதற்காக அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை நான் கேட்கின்றேன் இளையராஜா அவர்களும் மன்னன் அவர்களும் நானும் அந்த சேர்ந்த பாட்டை கேட்டால் எங்களுக்கு தூக்கம் வரவில்லையே ஒரு மனசு இதமாக இருக்குது என்பது அந்த மாதிரி அற்புதமான பாடல்கள் கொடுத்த அண்ணன் இசைய சேர்த்தது தயாரிப்பாளருக்கும் டைரக்டுக்கும் நான் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் இப்போ தயாரிப்பாளர் சொல்லும்போது என்னென்னா நான் நிறையா படங்கள் கதை இருந்தேன் இல்லாமல் இல்லை பட் எனக்கு அது செட் ஆகலை ஏன்னால் நம்ம வந்து அது நடிக்கிறது நடிச்சு போட்டுக்கலாம் நடிகன்னா எல்லா வயசும் நடிச்சு தான் ஆகணும் அதுதான் நடிகன் ஆனால் அது எந்த ரூபத்தில் ஒரு அவுட் ஆகுன்னு பாருங்கள் வரமே தலைவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் இருக்கார் நடிகர் தலைவர் சிவாஜி சார் இருக்கார் இப்போ உலகத்துக்கே நடிப்பு சக்கரவர்த்தி நடிப்பு கற்றுக் கொடுத்தாரு நடிகர் தலைவர் சுவாஜி சார் மாதிரி உலகத்துக்கு முதலே வந்து ஒரு படத்தில் நடித்து தொடர்ந்து ஒரு பத்து வருஷம் மூணு தரக்கா ஜெயித்த ஒரு எம்ஜிஆர் அவர்கள் அவங்கவுங்களுக்கு அவங்க உண்டான விஷயமா இருக்கணும் இப்போ உதாரணமாக தில்லானா மோகனம்பாளுட்ற படம் உங்களுக்கு யா ஒரு கரகாட்டக்காரன்னா அந்த படம் யாரு தில்லானா மோகனம்பால் தில்லானா மோகனம்பால் படத்தில் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் தடவை சுவாதி சார் நடிச்சிருந்தால் எப்படி இருக்கும் மேட்ச் ஆகாது ஒரு தடவை வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக வந்து சொன்னாங்களாம் தலைவர் எம்ஜிஆர்ட்ட என்ன தலைவரை நீங்கள் எப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா ஸ்வாஜி சாரி நல்ல கெப்பாசிட்டி நடிங்க அப்படின்னா சொன்னோன்னு தலைவர் யோசிச்சிருக்கார் எம்ஜிஆர்ஸ் அப்படியே ட்ரை பண்ணுவோம் ஸ்வாதி சார்ட்ட போய் அவங்க டிஸ்ட்ரிபியூட்ரலாம் என்ன நீங்கள் எல்லா படத்தையும் படமாமல் ஆக்ட் பண்ணுறீங்க ஆனால் தலைவர் எம்ஜிஆர் மாதிரி கேப்அப் கேப்ஷப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க சுவாதி சாரை சரின்னு அதுக்காக ரெண்டு பேரும் ட்ரை பண்ணும்போது அந்த ட ரெண்டு பேர் படத்துக்கு டைரக்ஷன் வந்து ராமண்ணா சார் அந்த படம் தலைவர் ஆக்ட் பண்ண படம் பாசம் ராமண்ணா டைரக்ஷன் அதில் தலைவர் கிளிமாஷன் ஏந்திருவார் படம் போகலை தங்கச் சுரகம் படம் சிவாஜி சார் ஆக்ட் பண்ணார் அது தலைவர் பாட்டு பாடி மாதிரிலாம் ஒன்று பண்ணும்போது அதுவும் டைரக்ஷன் ராமண்ணா தங்கச் சுரகம் போகலை ஸோ தலைவர் எம்ஜிஆர் மாதிரி சிவாஜி சார் ஆக்ட் பண்ணும்போது மக்கள் ஏற்றுக்கல சிவாஜி சார் மாதிரி தலைவர் எம்ஜிஆர் இப்போ ஏற்றுக்கலை இது நான் சொல்கிறது வெலை வருஷத்துக்கு முன்னால் அப்போ அந்த டிசிப்ளாக ஓடியான்னு சொன்னாங்களாம் சுவாய் சார்ட்ட அண்ணா நீங்கள் நீங்களாவே நடிங்கண்ணா அது உங்களுக்கு தான் கரெக்ட் தலைவர்கிட்ட போய் தலைவா நீங்கள் உங்களுக்கு பற்றி தான் கரெக்ட் சொன்னாங்களாம் இதை நான் கேள்விப்பட வேண்டும் அதனால் எந்த விஷயத்தில் நான் நடித்தா என்னை ஏற்றுக்குருவாங்களோ ஒத்துக்குறாங்களோ அப்படித்தான் நான் இருந்து வந்திருக்கேன் நான் நடித்து கார் வாங்கணும் பங்களா வாங்கணும் கார் வாங்கணும் ஆவணிக்கார் அதெல்லாம் எனக்கு நோக்கம் அல்ல ஆரம்பத்தில் கதையை கேட்பேன் பிடிக்கணும் எனக்கு நடிக்கணும் என்னுடைய யோசன் பிடிக்கும்னா தொடர்ந்து வந்த படங்கள் எல்லாமே எனக்கு வந்து நான் போய் அவங்கள வந்து ப்ரோக்ராமில் கூப்பிடல இப்படி வாங்க கதைப்படுங்க அதுவாகவே வந்த படங்கள் எல்லாமே அது நம்ம ஒரு நல்ல ஒரு உண்மையிலேயே முதல் படம் என்னுடைய குருநாதர் இயக்குனர் அழகப்பன் சார் அவர்கள் இல்லைனாலும் என்னை ஹீரோவாக உருவாக்குறதா அவர் அந்த பட தயாரிப்பாளர் சிவராம்தாஸ் திருச்செந்தில் இருக்கிறார் இன்னொரு தயாரிப்பாளர் ராவல் அவரை வரைஞ்சிட்டார் இன்னொரு தயாரிப்பாளர் நாகராஜ் அவர்கள் இன்றைக்கு நான் மறக்க மாட்டேன் ஆனால் திருப்பி அதுலேருந்து படிப்படியாக வளர்ந்து எவ்வளவோ படங்கள் நடிச்சு பாருங்கள் ராமராஜன் அப்படின்ற இண்டஸ்ட்ரியில் ஒன்லி நாலு வருஷம் தான் என்னுடைய திரைப்பயணம் ஒன்லி ஃபோர் இயர்ஸ் எண்பத்தி ஆறு நவம்பர் இருபத்தெட்டு படம் நம்ம ஒரு நாள் ரிலீஸு எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தொம்பத்தி தொண்ணூறு ஒன்லி நாலு வருஷமே நீக்கிலேருந்து ராமராஜன் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசில் நினச்சிருக்காங்கன்னா அதுக்கு அருமைக்குரிய அண்ணன் இசைஞானியோட அமைத்த பாட்டு ஒன்றுதான் தான் மக்கள் மத்தியில் ஓடிக்கொண்டிருக்கிறார் என்னை ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கு கிராமத்து மக்களையும் சாதாரண ஏழை எளிய மக்களையும் சராசரி மக்களையும் அன்புக்குரிய வியாபார மக்களையும் உழைக்கும் வர்க்கத்தையும் போய் அந்த வரிகள் போய் டச் பண்ணி டச் பண்ணி இன்னைக்கு ராமராஜன் பேசுகிறாங்க எத்தனையோ கதைகள் கேட்டாலும் இந்த படம் வந்து கதை வந்து சொல்ல வந்தது டேரக்டர் ஆர்ஏ சார் அவர்களும் மதி சார் பாலா சதீஷ் காத்தி வந்தாங்க நான் நிறையா படம் கேட்பேன் இவங்க வரும்போது சரி எல்லாரும் சொல்லுவாங்க ஒருத்தர் வந்தார் நீ இன்ட்ரோலாக என்ட்ரி ஆகியிருக்கே அப்படின்னு அப்போயும் மனசுக்குள்ளே ஓகே முடிஞ்சி வர முடியாது அவ்வளோ தான் ஏன்னா இன்றைக்கி மன்றங்கள் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதில் உள்ள இல்லை வேலை செய்யலான்னு நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள் இப்போ கேளுங்க அவ்வளோ ஒரு இது இன்னைக்கு ஆச்சரியமான விஷயம் எனக்கே கண் கலங்கு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமும் என் ரசிகர்கள் இன்றைக்கும் எனக்கு பிடிக்காங்கன்னா கிரேட் கிரேட் அந்த ரசிகர்கள் ஒத்துக்கிறணும் அதனால் அதை முதல்ல அந்த கதையினுடைய அமைப்பை பார்ப்பேன் இது எதாவது நடித்தோன்னு வச்சுக்கோங்க நடிக்கலாம் காசை வாங்கி போட்டு ஏதாவது ஒரு தாய் வந்து ஐயோ என் பிள்ளை இப்படி போய் நடிச்சிருச்சு இதுக்கு வீட்டிலே இருந்துருக்கலாமே வந்த பையன் அப்படின்ட்டு கூடாது பரவாயில்ல பையன் நடித்தான் நல்லா நடிச்சிருக்கான் பையனா என்னுடைய படங்கள் வந்தால் இதெல்லாம் இருக்காது இதை எதிர்பார்த்து வர்றோன்னு நான் ஏமாற்றக்கூடாது ஆ எத்தனையோ கதையை பண்ணாலும் அவங்க கதை சொல்லும்போது நான் உன்னிப்பாக கவனித்தேன் இதை நான் பண்ணலாம் போது முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் கேட்டோன்னே முடிவு பண்ணிட்டேன் ஓகே ஒரு மாதிரியே போகுது அப்படினாலும் நம்முடைய கேரக்டர் தன்மையும் கட்டக்கூடாது அதே மாதிரி நம்ம பழசு டைப்பாக போயிடக்கூடாது இந்த ஜென்ரேஷன் மட்டும் இல்லை போன ஜென்ரேஷன் இல்லை நாளைக்கு ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் மாறிஜி ஜென்ரேஷன் மேரேஜின்னு தவிர ரேஷன் கடலில் என்றைக்கு கூட்டம் அப்படி தான் இருக்குது அதனால் எந்த ஜென்ரேஷனுக்கு போகிற மாதிரி டைரக்ட் பண்ணியிருக்காரு தயாரிப்படுத்துக்கார் கதை எப்படி கதை சொல்லி முடிச்சோன்னா நான் இன்ட்ரோல் வந்து சொன்னாங்க நான் கதை முடிஞ்சிச்சேன்னு கேட்டேன் இல்லை சார் இதுதான் இன்ட்ரோல் நாங்கள் நீங்கள் படம் பாருங்கள் சார் பத்திரிக்கையாளர்கள் உங்களை மீறி ஒரு விஷயம் நாட்டுக்குள்ளே போகாது வடகொரியா சரி கேள்விப்பட்டிருப்பீங்க நான் கேள்விப்பட்டேன் அங்கேருந்து ஒரு நிமிஷம் வெளியே போகாது வெளியே இருந்து ஒரு நிமிஷம் சொல்ல வராது இந்த வடகொரியா நான் கேள்விப்பட்டேன் அது மாதிரி உங்கள் பத்திரிகையாளர்கள் ஊடகங்கள் இல்லாமல் இன்றைக்கி யாருக்கும் எந்த நியூஸ் தரதில்லை ஏன்னா எங்களுக்கு நியூஸை மொதல் மொதல் தெரிவிக்கிறத நீங்கள் தான் போகிறீங்க டிவியில் நீங்கள் சொல்லி தான் நாங்கள் பார்க்குறோம் வீட்டில் இதுதான் உண்மை அது மாதிரி என்னை பார்த்த வரைக்கும் அவங்க சொல்லும்போது இந்த இன்ட்ரோல் பிளாக் பாருங்கள் ஹண்ட்ரட் பெர்சன்ட் சினிமாவில் நான் வந்து பெருமைக்காக சொல்லலை உரிமையாக சொல்கிறேன் உண்மையை சொல்கிறேன் நீங்கள் வேணால் விசாரித்து எழுதுங்க ராமராஜன் சொல்றது உண்மையாக பொய்யா ஒரு திரையரங்கில் வந்து டூரிங் டாக்கீஸ் ஒரு சினிமாவுடைய அடித்தளம் ஆரம்பத்தில் வந்து புடி புடியூசர் பிள்ளையாசி போடுற படம் இருக்கலாம்னு அதுக்கப்புறம் டைரக்டர் அப்புறம் ஆர்டிஸ்ட் கதை ஓகே பண்ணி எல்லாம் பண்ணி ஷூட்டிங் பண்ணி டப்பிங் பண்ணி எல்லாம் பண்ணி ரீதி கால் பண்ணி பாட்டு போட்டு எல்லாம் எடுத்து தேட்டர் ரிலீஸ் பண்ணி டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கி அப்புறம் பீஸ் அண்ட் சீஸில் கடைசியில் போய் கிடைச்சுறது அங்கே காவிரி தண்ணி கடமடைக்கு போகிற மாதிரி இந்த திரையரங்கத்தில் ஃபஸ்ட் காப்பி படம் இங்கே லாஸ்ட்டு தான் டூரி டாக்ஸில் போய் நிற்கிறது லாஸ்ட்டு சினிமாவுக்கும் அந்த டூரி இண்டக்சிலிருந்து ஆரம்பித்த வாழ்க்கை தான் இந்த ராமராஜன் வாழ்க்கை இது கடவுள் வரப்பிரசாதம் அங்கிருந்து வந்து உதவி டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி ஆகி நடிகனாகி ப்ரொடியூசராகி தே டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகி ஏன் தேட்டர் கூட வாங்கினேன் அது கதை சொல்லும் போது அதான் சொன்னார் யாரோ கதை இன்ட்ரோல் பாருங்கள் நீ எல்லாம் கண்டிப்பாக இது மாதிரி ஒரு இட இந்த எந்த படத்தை வந்ததில்லை நானும் படம் அஞ்சு வருஷம் தேட்டரில் செஞ்சேன் சின்ன வயசுலேருந்து படம் பார்க்கவே படம் இந்த இன்ட்ரோல் கிடையாது அருமையான சப்ஜெக்ட் மக்களுக்கு அன்றாடம் இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லோரும் மனதையும் பாதிக்க வேண்டிய விஷயம் நீ எல்லாம் பார்க்குறேன் என்ன ராமராஜ் இதையே சொல்கிறாரு எப்போ பார்த்தா இருக்கிறார் இதுங்கிறார் இதுங்கிறாரு அந்த மாதிரி நடக்கிற விஷயம் நான் படம் ஏதோ பார்த்துருக்கேன் இன்னொரு படம் வேலை செஞ்சேன் இல்லை அவங்க கதை சொல்லி முடிச்சோடனே டைரக்டர் கேட்கும் போது சப்ஜெக்ட் சூப்பர் சார் நல்லாயிருக்கு என்ன டைட்டில்னு கேட்டேன் ஏன்னா எனக்கு எப்போவும் இந்த டைட்டிலுங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம் ஏன்னா அந்த டைட்டில் வந்து நம்ம இந்த அண்ணன் நெல்லை சுந்தரம் உட்கார சுந்தராஜன் பார்த்தோம் பார்த்தா பார்த்தா நெல்லை சுந்தராஜன் ஞாபகம் அந்த பேர் தான் முக்கியம் அதனால் டைட்டில் வந்து நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்ப்பேன் அப்போ அவங்க வந்து வேற ஒரு டைட்டில் சொன்னாங்க இல்லை சார் சரியாக வராது அது நான் வந்து அப்புறம் சாமானியன்னு சொன்னாங்க சாமானியன் சொன்னோன்னே எனக்கு டக்குன்னு மெயிச்சாச்சு எனக்கு வேற ஒருத்தர் அதாவது சப்ஜெக்ட் சொல்ல போதும் கொஞ்சம் ஒரு டைட்டில் சொன்னார் சார் அதை சொல்லவும் என்ன அது எப்படி உங்களுக்கு தெரியுங்க அப்படின்னு சொல்லணும் இல்லை சார் இது நான் நாலு வருஷமாக என் கம்பெனியில் மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்றாரு நல்லா டைட்டில் ஓகே சூப்பர் நாங்கள் எடுத்துட்டாங்க எடுத்து வந்து போய் போய் சொன்னது மாதிரி இல்லாமல் அப்படியே ஸ்கிரீன்லாம் அழகாக டைரக்டர் எடுத்தார் இந்த படத்தினுடைய கதையை வந்து ரயில் இன்ஜின் டைரக்டர் அந்த இன் அந்த ரயிலில் ஃபஸ்ட்டு ஏசி செகண்ட் ஏசி தேர்ட் ஏசி செகண்ட் கிளாஸு ஹேண்டிகிராஃப்ட்னு ஒரு புட்டி லேடிஸ்க்கு புட்டி அன்ட்ஸில் போட்டி இருக்கிற மாதிரி எல்லா போட்டியும் இணைச்சி அழகாக இழுத்து கொண்டு ஒரு படமாக கொண்டா கொடுத்துறது டேரக்டர் ராஜேஷ் அதை நான் பாராட்டுறேன் ஒவ்வொரு கேரக்டர் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் கூட வரும்போது நல்லா ரொம்ப ஒரு ஒரு என்னது ஏன் வந்தது கதை சொல்லி முடிச்சோன்னு நான் உங்களுக்கு கை கொடுத்தேன் டைரக்டருக்கும் கதாசிரியாக இருக்கும் ஏன் கை கொடுத்தேன்னா அந்த சொன்ன உடனே நான் கை கொடுத்தது சூப்பர் கதை இன்ட்ரல் வரைக்கும் நான் சந்தோஷமாக கை கொடுத்தேன் கேளுங்கள் ரொம்ப தேங்க்ஸ் சார் இந்த படத்தில் எனக்கு ஜோடி இல்லை ஏன் தெரியுமா இது காலகட்டம் இப்போ வேண்டாம் அதல்ல இப்போ ஜோடியை ஆடிப்பாடு முதல்ல நான் கேட்கவும் இல்லை அவங்க போட முடியல அருமையான மேட்டர் ரொம்ப தேங்க்ஸு ஜோடி இல்லை ஆனால் எனக்கு ஜோடி என்று பேர் கொடுத்துருக்கீங்க ராதா ராதாரவியை இல்லை பாஸ்கர்னு போதும் நம்மளை தாங்கிட்டு போகிற தூணை இருப்பாங்கன்னு நினைச்சேன் கரெக்டாக அதை டைர்ட்டு ஹேண்டில் பண்ணி கொண்டு விட்டார் ஆனால் எனக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு குறைபாடு மனசில் இருந்தது போகுது ஓகே அப்படின்னு என்ன மனசில் ஓடிக்கிட்டு இருக்குன்னா அது என்ன ராஜான்னு வந்தால கிலேஜன் ரொம்ப நாளாக எனக்கு போக முடியல ஏன்னா பட்ஜெட்டு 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 அப்படியே போக போக முடியல ஆனால் ஒரு ஸ்டேஜில் டைரக்டரும் ப்ரொடியூசரும்னு சொல்லி இளையராஜா அந்த இப்போ இருக்குமா ஐயோ சார் எப்படா கேட்பீங்க சார் நம்ம ஒரு வருஷம் ஆச்சு சார் அண்ணன் படைய ரெண்டாயிரத்தில் பண்ணது சார் இருபத்தி ஆச்சு உடனே கூட்டிகிட்டு போனேன் ராஜானண்ட்ட ஆனால் அந்த படத்தில் வந்து பாட்டு இல்லை அதனால தான் நான் அவங்களோட ப்ரெஸ் பண்ணல ஒரு ஒரு தான் இருக்கும் பட் அதை அண்ணன்ட்ட கேட்டனே அண்ணன் அழகா சொன்னார் ராஜாண்ணே டேய் நீயும் நானும் சேர்ந்தா ஆடியன்ஸ் பாட்டு எதிர்பார்ப்பான் நீ பாட்டே இல்லாமல் படம் கொண்டாந்துருக்கார் இல்லைண்ணே யாருமே வரலண்ணே இவங்க தான் வந்தாங்க பண்ணி கொடுத்துருக்கண்ணே பண்ணி கொடுத்துருக்கோம் அழகாக ஒரு பாட்டை போட்டார் சார் நம்ப மாட்டீங்க இன்னைக்கு உலக அளவில் ஒரு இசை விஞ்ஞானி ஆயிரத்தி ஐநூறு படங்கள் நினைக்கிறேன் இன்னைக்கு இல்லை எந்த ஜென்ரேஷனுக்கும் போகணுன்னு கூட பாட்டு போட்டவர் அவர் வந்து சார் பேசி பிடிச்சோன்னு டேர்ட்டாக சொல்கிறாரு நான் டென் பர்சன்ட் முடிச்சுட்டு வந்துட்டா முடிச்சு வந்தாச்சு திடீர் எந்த விதமான கமிட்மெண்ட்ஸுக்கு பண்ணலாம் எதுவும் பண்ணல சார் ராஜன் சொன்ன வார்த்தை மேனேஜர் ஸ்ரீராம் சார் பேசுகிறார் என்கிட்ட அண்ணே உங்க ரீல் எடுத்து உடனே அனுப்புங்க ரீல்கடி அண்ணே ஷார்ட் பண்ணுறாங்க நல்லா கேட்கு ப்ரொடியூசர் இருக்கார் என்ன சார் ராஜன சொன்ன பார்த்தா இன்னைக்கு வந்து எங்கேயும் பார்க்க முடியாது நான் பார்த்துருக்கேன் பிஷியான கரகாட்டக்காரன் பாடுகிறார பாத்திருக்கேன் அவர் பாருங்க என்ன ஒரு உணர்வு அன்பு இருந்தா அந்த மண் வாசனோட ராமராஜன் பண்ண மேனேஜர் பேசுறாரு மேனேஜர் சொல்றாரு நீங்கள் உடனே ரீல் அனுப்புங்க ரீல் கடி சாப் பண்ணுறார் சார் எந்த கவி பண்ணும் இல்ல ரீல்கடி ஆரம்பிச்சார் அட்வான்ஸ் வாங்கல அதான் சொல்றேன் அட்வான்ஸ் வாங்கலாம் அட்வான்ஸ் வாங்கலாம் ஒண்ணுமே பேசல சார் ரீரு கடை ரீல் அனுப்புன்ட்டார் சார் போட்டுட்டு அவர் தூங்கும்போது அப்புறம் நான் போகும்போது ஒரு நாள் என்னை உள்ளே வான்னு கூப்பிட்டு பாரு அப்படின்னாரு அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு சார் மியூசிக் போட்டிருப்பார் ஏன்னே கரகாட்டக்காந்துக்கு போடுறப்ப மியூசிக்காவது இங்கிலீஷ் மாதிரி இருக்குன்னு சொன்னேன் ஒரு நான் இங்கே வான்னு பாட்டை காமிச்சார் ஸோ எதுக்கு நான் சொல்கிறேன்னா சார் உணர்வுருமா படங்கள் வசனங்கள் ஃபைட்டுகள் இதுகெல்லாம் ரீ ரீப்ளேஸ் கிடையாது ஆனால் திரைப்படத்தில் வந்து ஒன்சுமோர் கேட்குறதும் ரிப்பூட்டேஷன் ஆடியன்ஸும் வருவது சாங்குக்கு மட்டும்தான் வரும் அந்த அருமையான பாடலை கொடுத்த நிராஜானவர்கள் அழகாக பணி வைக்கிறார் அவரே ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி அந்த இடத்துல ஒரு பாட்டை வைக்க சொல்லி கிளைமாகில் ஒரு அருமையான செய்வது அவரே அருமையான பாடகர் அவர் மலையாள மியூசிகிட்டார் சூப்பராக படிக்கிறார் அண்ணன் டிஎம்எஸ் அவர்கிற மாதிரி சேஜிதாஸ் மாதிரி அழகாக படிக்க ஒரு நல்ல படம் உண்மையிலேயே எனக்கு என்ன ஒரு நல்ல படத்தை நடிச்ச பரவாயில்ல எனக்கு வந்து ஒரு உணர்வை வந்து எனக்கு தனி க எல்லாரும் எளிதில் சார் அவங்களுக்கு ரொம்ப நன்றி கிடம் ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொள்ளும் திருப்பி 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 நீங்கள் கதாநாயனத்தான் நடிப்பாரான் தான் ஆக்ட் ஹீரோவை தான் ஆக்ட் பண்ணுவான் சொல்லி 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 அவங்க தான் வந்து புக் பண்ணாங்க இல்லைன்னா வேறு கேட்டு போட்டிருப்பாங்க ஒருத்தர் என்ன சொல்கிறான் பாயில் வர்ற மீதியில் போயிடுற ஓகே அப்புறம் கிளை மாதம் என்ட்ரி ஆகிருக்கீங்க அப்புறம் இன்ட்ரோம் என்ட்ரி ஆகி இப்படிலாம் வருது நான் கணக்கு பார்க்க பார்க்கும் போது என்னடா என்னடா இப்படிலாம் போனால் நம்ம தான் சொல்லுவான் அவங்கப்ப நீ சும்மா இருந்துக்கலாமே ஏன் போய் நடித்ததில்ல அந்த உரிமையோடு ஏதாவது கேரக்டர்லாம் பண்ணாத ஹீரோவை தான் ஆக்ட் பண்ணணும் உரிமையோடு சொல்கிறேன் என் தம்பி மாதிரி இந்த படத்தில் ஜோடி இல்லையாமே ஜோடியாமல் ஏன் ஆக்ட் பண்ணுறேன்னு கேட்கலாம் இல்லை தம்பி அடுத்த படத்தில் போயிருந்து கதை பிடி அப்படின்னு ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து ஒரு என்ன என்ன சொல்கிறோன்னு தெரியல எனக்கு ஒரு அற்புதமான படத்தில் நடித்த பெருப்பு எனக்கு சந்தோஷம் பரவாயில்ல நாற்பத்தி அஞ்சுங்கிறது ஐம்பது கூட நடிச்சிடும் பார்த்தேன் ஏன்னா வந்துட்டேன் எல்லாம் இவன் நெறிக்கி வந்துருச்சு இல்லை ஒரு அமைஞ்சது அதுவா அதுவோ அமைஞ்சது நம்ம கெடுத்துட வேண்டாம் ஒரு குடம் பாலில் ஒரு துள்ளி விஷம் விட்டாலும் ஒரு குடம் பாலும் கெட்டு கெட்டுப்போம்னு சொல்ல மாதிரி இந்த நாற்பத்தி நாலு படம் தாண்டி வந்துட்டு மீன்மையா ஃபார்ட்டி ஃபோர்லேயே நிற்குதுயா சே எத்தனை தயாரிப்பாளர் எத்தனை டைரக்டர் எத்தனை ஆர்டிஸ்ட் எத்தனை டெக்னீஷியனை உருவாக்கி கொடுத்தோம் ஆனால் வந்து நாற்பத்தி நாளில் நின்று வச்சு சினிமா நமக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்கப்பா அப்படின்னு நினச்சேன் ஒரு படம் வந்துச்சு மாரி டு செல்வர் அசோசியேட் பிரவீனு கதை சொல்லி அந்த கதை கொஞ்சம் அப்படியே ஒரு மார் இருக்குன்னு நடிச்சிருவோம் போ அப்படின்னு ஒருத்தர் தான் இல்லை சார் நல்லாயிருக்கும் சார் வித்தியாசம் ஓகே சார் நினச்சிட்டேன் மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபதில் மார்ச் இருபத்தாலு அம்மாவும் அன்னைக்கு அட்வான்ஸ் பண்ண கொடுக்குறேன்னு சொன்னாங்க சார் பாருங்கள் இங்கே என் படம் ஃபார்ட்டி ஃபோர் படம் நிற்கிது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபது மாதம் மார்ச் மாதம் இருபத்தாம் இருபதாம் தேதி இந்தியாவும் ஓரடங்கு கொரோனா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எனக்கு என்னடா அது இப்படி இப்படி போட்டால் மூணு வருஷம் வெளியே வர முடியல ஸோ இப்படி இருக்க முடியும் முடியாது நான் சாதாரண மனுஷன்னா நம்ம மட்டும் நடந்து போகலாம் மட்டும் போகலாம் அப்படின்னும் அப்படியே தான் வாக்கிங் பண்ணால் கூட பாரு எப்படி இருந்தால் ராமராஜ் இப்படி ஆகிட்டேன்னு சொல்லிவிட்டோம் ஸோ அது நம்ம வந்து வீட்டில் அப்படி விட்டுக்கலையே கிடந்து ஆனால் அந்த நாற்பத்தஞ்சு ஐம்பது நினச்சேன் ஐம்பது கூட நினச்சிட்டு ஓகே சினிமாவில் ஒரு கார்டாக இருக்கும் ஏன்னா ஒரு ஐம்பது கூட சோலோ இரண்டாவது வர்த்தனை செய்யும் சார் ஒரு மனுஷனுக்கு ஆசை வரக்கூடாதா பேராசைப்படக்கூடாது படத்தை பாருங்க ஆசைப்படலாம் ஆசைப்பட்டேன் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு ஆடி தள்ளிபடி மாதிரி அஞ்சு குறைச்சிட்டேன் வேணாம் ஐம்பது வேண்டாம் நாற்பத்தி முப்பது கரெக்டாக ஃபார்ட்டி ஃபிலிம்ஸ் அழகாக கொண்டாந்து சார் அவர்களும் பாலா சதீஷோ இணைஞ்சு அற்புதமானது அவர் கதை என்ன டைரக்டர் சார் தம்பி தம்பி சிவா அவர்கள் மேலேயே ரொம்ப அந்த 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 கேரக்டர் தன்மையாக பண்ணியிருக்கார் கூட நடிச்ச நக்ஷா அவர்கள் சுமிருதி வெங்கட் தீபாக்கா எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க நக்ஷா சார் என்ன அருமையாக பண்ணியிருக்காங்க அது மாதிரி இன்னொருத்த என்ன எனக்கு இந்த படத்தில் என்ன ரொம்ப ஒரு முக்கியமான கிடக்கம் வந்தது ராதாரி வேணி எம்எஸ் பாஸ்க்கு கூட நடிச்சது மிகப்பெரிய ஒரு எனக்கு ஒரு ஒரு தூண் மாதிரி ஏன்னா ரவியண்ணை நான் வந்து ஆக்ட் பண்ணும்போது அசண்டாக்ட இருந்தது பழக்கம் ரவீ எம்எஸ் பாஸ்கர் வந்து நான் அஸ்டண்ட் ஆக்கும்போது அவரோட குரூப் வைஸ் தரும்போது பழக்கம் ரெண்டு பேருக்கும் அறிஞ்ச முகங்கள் வரும்போது பயணம் இருக்கிற ஈஸியாக இருந்தது ஆனால் இந்த படத்தை என்ன ஒரு ஒரு இதுன்னா கரெக்டாக கே எஸ் ரவிக்குமார் டைரக்டர் ஒரு மேட்டை சொல்லும்போது சார் சொன்னார் போட்டிருவோம் அப்படின்னு ஆனால் இந்த கேரக்டர் வேண்டாம் அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் பெரிய கேரட்ட படம் சொல்லி கேஎஸ் ரவிக்குமார் உள்ளே வந்தார் அது ஒரு அன்புக்கு என்னுடைய அழைப்பு கட்டுப்பட்டு இந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்ட டைரக்டர் கே கே எஸ் நான் ரொம்ப நன்றி சொல்ல கனப்பட்டுருக்கிறேன் ஏன்னா கே எஸ் ரவிக்குமார் கடைசி வந்து தான் ஒரு ஃபோர்டீன் டேஸ் அசோசியேட்டை மட்டும் ஒர்க் பண்ணார் பெத்தம் மனசு அதை இன்னும் அவன் நின்று ஓச்சு நிற்கலாம் ஆனால் அதுக்கப்புறம் அவர் போய் படம் பண்ணி மிகப்பெரிய ஒரு டைரக்டர் ஆகிட்டார் எனக்கு சந்தோஷம் உண்மையிலேயே பரவாயில்ல அந்த மாதிரி நன்றி விஸ்வாசம் எல்லாமே அது ரவிக்குமார் மறக்க முடியாது அதுமாதிரி டெக்னீஷியல் கேமரா மேட்ரு பைட் மா சுமெண்ட்ல சிவா எல்லாருமே ரொம்ப அருமையாக பண்ணாங்க ஒன்றும் இல்லை இதான் பத்திரிக்கையாளர்கள்லாம் உண்மையிலேயே ஓப்பனாக சொல்கிறேன் அது சில எதுவுமே நிறைய உரைகள் இருக்கும் இல்லாமல் இருக்கா எதுவும் பண்ண முடியாது மேலும் இருக்கும் மேடும் இருக்கும் பல்ல இருக்கும் துன்பம் இருக்கும் இன்பம் இருக்கும் கஷ்டம் இருக்கும் நஷ்டம் இருக்கும் அதான் இருக்கும் குறை இருப்பி குறைகிற இன்னைக்கு நிறைகளை எழுதி செய்து ஒரு உயிர் பிழைத்து வந்த ஒரு மனிதனை மீண்டும் மக்களிடம் நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கும் என்று இங்கே இருக்கக்கூடிய பத்திரிக்கையாளர்கள் மத்தியிலும் ஊடக மத்தியிலும் உங்கள் கால்களை ஒவ்வொரு கால தொட்டு கேட்கிறேன் படத்தை நல்லபடியாக மக்களை சேர்ந்தார் உள்ளத சொல்லுவீங்க எனக்கும் பத்திரிக்கை போய் சொல்லாது உங்கள் தான் எழுதும் ஆனால் மக்கள்கிட்ட போய் சேர்க்கறது எந்த விஷயமாகாது அரசியலாகட்டும் சினிமாவாகட்டும் குடும்பமாகட்டும் ஆஃபீஸ் ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் மக்களிட சேர்க்கறது ஊடகங்களும் பத்திரிக்கையாக இருந்தான் அதனால் இந்த அருமையான படத்தை பார்த்து நல்லபடியாக விமர்சனத்தை எழுதி எனக்கு ஒரு வாழ்க்கையும் அவர் ராகேஷ் அவர்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு மறுவாழ்வு கொடுக்க வேண்டும் என்று உங்கள் பணியின் போட்டு கேட்டுக்கொண்டு நன்றி கூறுகிறேன் வணக்கம் ரொம்ப நன்றி சார் இரண்டு ஆண்டுகள் ராத்திரி பகலாக உழைச்சி இப்போ முப்பத்தாறு ஆர்டிஸ்ட்டு காம்போவில் கொண்டு வந்து வேர்வை சிந்தி படத்தில் ஒர்க் பண்ண நூறு டெக்னீஷியனுக்குமே தெரியும் வெளியில் கேளுங்க அப்படி காப்பி ரெடி பண்ணி இன்றைக்கி கொண்டு வந்து இந்த இடத்துல சேர்த்துருக்கோம் திடீர்னு கடைசி நேரத்தில் வந்து கதை என்னது நான் இப்போ இந்த ஹீரோட்ட சொன்னேன் அந்த ஹீரோட்ட சொன்னேன் நிறைய பேர் சொல்லிட்டு தான் இப்போ நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க நீங்கள் அவங்கெல்லாம் டைரக்டர் ஆகும்போது அந்த லட்சணம் தெரியும் சார் அந்த வழி என்னன்னு தெரியும் எனக்கு இது ஃபோர்த்து ஃபிலிம் தம்பி கோட்டை தகடு தகடு மறைந்திருந்த பார்க்கு மருமம் என்ன இது சாமானியன் என்னோடய நாலாவது படம் ஸோ வந்து என்னன்னா நான் டிஎஃப்டி படித்தேன் கோல்டு மெடல் ஸ்டூடெண்ட்டு என்னோடய எல்லா படத்துக்கும் ஸ்கிரிப்ட் நான் தான் ஓகேங்களா அதனால் வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது எவனோ ஒருத்தர் உரிமை கொண்டாடும் போது கருமா இருக்குது காலம் பதில் சொல்லும் அவங்க நடிகர் சிவக்குமார் சார் சொல்கிற மாதிரி ஒருத்தர் வாழும்போது தெரியும்பாங்க நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு அதனால் எதுக்கும் எக்ஸ்ப்ளனேஷன் தேவையில்லை படம் பேசும் சார் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் பார்த்துட்டு சொல்லுங்கள் ஏதாவது கேள்விகள் இருந்தால் சொல்லுங்கள் சார் தன்மையோட பதில் சொல்கிறோம் ப்ளீஸ் சொல்ல மாதிரி சார் அதாவது என்னென்னா டைரக்டர் கதாசியர் ப்ரொடியூசர் வந்து கதை சொன்னது ஓகே பட் ஒன் திங் என்னென்னா இன்றைக்கி கதை வேறு ஒருத்தனும் சொல்லி பேசுகிறேன் நான் ஓப்பனாக சொல்ல எங்கிட்ட சொன்ன கதை அது தான் ஆனால் எல்லாம் நான் மாற்றிட்டேன் இல்லையா சார் இவங்க ரூட்டில் போனாங்க அந்த ரூட்டு வேணாம் பிகாஸ் நான் எக்ஸ் எம்பி பார்லிமெண்ட்டில் வந்தவன் நான் மக்களுக்கு நல்ல கருத்தை சொன்னா தான் அந்த எம்பியை உட்காந்து கிடையாதுன்னு சொல்லி அந்த மேட்ரு வேணாம் அந்த செல்ஃபிஷ் ஆகிடும்னு சொல்லி அந்த கண்டென்ட் இவங்க சொன்ன கண்டென்ட் ரூட்டை மாற்றி போனது சொன்னது நானும் சாரும் பண்ணாங்க சார் பண்ணாங்க ஓகே இன்னொன்று கடனால் பிரச்சனை என்ன டெய்லியும் தான் பேப்பர் பார்க்குறோமே பேங்க் டார்ச்சரில் வந்து இந்த மாதிரி அது அதுக்கதை சொல்ல முடியுமா ஏன் இன்னைக்கு நான் நடன நாட்டி தேட்டு மூணு தேட்டு வாங்கினேன் நான் அட்வான்ஸை டொண்ட்டி டூ ஃபேஸ் போட்டுந்தேன் என் கேட்டாங்கன்னு போட்டேன் பட் என்ன அப்படின்னு அவங்க பிடிக்கிட்டாங்க அதுக்கு ஏன் கதை சொல்ல முடியுமா இதாவது என்னென்னா ஒருத்தர் ஷூட்டிங் எடுக்கும்போது அதை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி இதை சீன்களை கன்சன் எடுத்து தெரியுமா சார் எப்படியும் ஒரு சீன் ஒரு ஹீரோ ஆகி பண்ணாதான் ஒரு நாலு நாள் ஒரு பத்து நாள் சுட்டி போய் கேட்க ஒரு ஆளை விட்டு போட சொல்லி போறான் உடனே போய் ஒரு எழுதி உடனே எழுதி ஒரு கவர் பண்ணி ஒரு ரிசீவ் பண்ணி போறான் பண்ணிடம் போட்டு அப்படி புரியாது ஏன்னா சொல்றேன் இவன் கதை இன்னொருத்தர் சொல்றாருன்னு சொன்னா இவங்க வந்த கேரக்டரேஷன் ரூட்டு அந்த கதை தான் ஆனா அதை மாற்றி இது வேற ஒரு ரூட்ல போனது அதை ஒரு டைரமாக பண்ணு அண்ணா அதாவதுண்ணா இங்கே எல்லாருக்குமே ஒரு லோன் இருக்கும்ண்ணா கை துக்கசன்னா ஏதோ ஒரு விதத்துல தூக்கும் யாராவது கடன் இல்லாதவங்களா கை துக்கசனா ஒன்னு ரெண்டு பேர் தூக்குவோம் அவ்வளவுதான் நான் எல்லாருக்குள்ள இருக்கிற வாழ்க்கையில இருக்க ஒரு சின்ன லைன் தான் இது பொதுவான விஷயத்துக்கு தனிப்பட்ட முறையில எவனோ உரிமை கொண்டாடக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய எழுத்தாளர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் எங்களது இயக்குனர் சங்கமும் தான் சொல்லி இன்னைக்கு இது பண்ணிருக்கு லெட்டர் கொடுத்துருக்கு சங்கத்துக்கு நம்ம கட்டுப்படணும் பாலியல் வன்கொடுமை குழந்தை இதுன்னு சொல்லி இது பண்றது பொது விஷயங்கள் இருக்கிற நாட்டில் இராணுவத்தை பத்தி எடுக்கிறது அரசியலை பத்தி எடுக்கிறது கடனை பற்றி எடுக்கிறது இதெல்லாம் பொதுவான விஷயங்கள் இதுக்கெல்லாம் யாரும் உரிமை கொண்டாட முடியாது எல்லார் வாழ்க்கையிலுமே கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம் அதை எவ்வளோ பெஸ்ட்டாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி டயலாக் பண்ணி டைரக்ட் பண்ணி உங்களுக்கு ஆகி கண் கலங்க வைக்கிறோமோ அதுதான் தட் இஸ் த கேப்டன் ஆஃப் த ஷிப் ஸோ என்ன சொல்ல வரோம் அப்படின்னா எல்லார் வாழ்க்கையிலும் உள்ள கதை இதுக்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது நான் சம்மந்தப்பட்டு கேஸ் போட்டவங்களுக்கு சொல்கிறேன் அதனால அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம் எனவே ரொம்ப நன்றி ஒரு நல்ல படைப்பை உங்க முன்னாடி கொடுத்துருக்கோம் ப்ளீஸ் ஓகே எனக்கு நன்றி ஏன்னா நான் இந்த ராமராஜன் வந்து மீண்டும் அந்த திரையில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அது ஓகே ஆனால் இந்த ஒரு நல்ல வாய்ப்பு நான் என்னைய டைரக்டர் ஆக்கிறது யார் ஹீரோ ஆகின யார் எல்லாம் யார் மெட்ராஸ் விட்டது எங்கள் நான் எந்த தேட்டரில் வேலை செஞ்சோன்னா அந்த மோனாலையும் உள்ளே விட்டார் யாரையுமே மறக்க மாட்டேன் திருப்பி கம்பேக்ன்ற பேரில் நாற்பத்தஞ்சாவது படம் அமைத்து கொடுத்த அருமைக்குரிய எனது அவர்களுக்கும் மதியக்கும் அன்பைக்குரிய பாலா சதீஷ் அவர்களுக்கும் கதாசி கார்த்திகர்களுக்கும் படத்தை அருமையான ஏகே அனன் ராகேஷ் அவர்களுக்கும் ஒத்துழைப்பு சந்தைய தம்பி லியோ சிவா அவர்களுக்கும் அவர் இந்த படத்துக்கு மிகவும் கஷ்டப்பட்டிருக்காரு எல்லோருக்கும் நான் நன்றியை திருக்கிறேன் என்றென்றும் உங்களை நான் மறக்கவே மாட்டேன் நன்றி வணக்கம் காலம் கருதி படத்தை காணலாம்